omnamashivaya. நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam. அன்பருக்கன்பர்களே, இனிய காலை வணக்கம். இன்று மார்கழி திங்கள் இருபத்தி எட்டாவது நாள். திருவாசகத்தில் திருப்பள்ளி எழுச்சியின் எட்டாவது பாடலை பாடவிருக்கிறோம். திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டுள்ள சிவபெருமானை potri பாடுவது போல் மாணிக்க வாசகர் குறிப்பிட்டிருந்தாலும், சிவனின் பெருமைகளை, அருட்குணங்களை, கருணையை மிக எளிதாக அனைவரும் அறியும் வகையில் வரிசைப்படுத்தி பாடியிருக்கிறார். இவைகள் இந்த பாடலின் தனிச்சிறப்பாகும். இறைவனிடம் கருணையை வேண்டி உலக உயிர்கள் அனைத்தும் காத்திருப்பதாகவும், அனைத்தும் அறிந்தும் ஏதும் அறியாதவர் போல் சிவபெருமான் உறக்கத்தில் இருப்பதாகவும் பாவித்துத்தான் இந்த பாடல்களை அவர் இயற்றியிருக்கிறார். இறைவன் எளிமையானவன். அவன் பங்களாவாசிகளுக்கு மட்டுமல்ல, ஓலை குடிசைகளை உடைமையாக கொண்டவர்கள் வீட்டுக்கும் பவனி வருவான். அவனை வணங்க எதுவுமே வேண்டாம், நல்ல உள்ளம் இருந்தால் மட்டும் போதும் என்பது இப்பாடலின் உட்கருத்து. அதாவது முந்திய முதல் நடு இறுதியும் ஆனா என்ற இந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல், திருப்பெருந்துறை கோயிலை என் கண்ணில் காட்டினாய், அந்தணரின் வேடத்தில் வந்து என்னை ஆட்கொண்டாய், இத்தகைய சிறப்புகளை உடையவனே நீ துயில் எழுவாயாக என குறிப்பிடுகிறார். பாடலை பார்ப்போமா? முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய், மூவரும் அருகிலர் யாவரும் மற்றறிவார், பந்தனை விரலியும் நீயும் நின் அடியார், பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே, செந்தழல் புரை திருமேனியும் காட்டி, திருப்பெருந்துறையுறை கோயிலும் காட்டி, அந்தணன் ஆவதும் காட்டி வந்த ஆண்டாய், ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அகிலம் முழுவதும் படைத்த நீயே முதலும் இறுதியும் நடுவுமாக இருந்து அருள்கிறாய். பழையோனே, தேவரும் யாவரும் அறிய ஒண்ணா உன்னை நாங்கள் மட்டும் எப்படி அறிந்து கொள்ள முடியும்? மெல்லிய விரல்களைக் கொண்ட உமை உமை அம்மையின் துணைவனே, நீயும் உன் துணையும் அடியார்கள் உய்யும் வண்ணம் அவர்களின் இல்லங்களுக்கே எழுந்தருளும் கருணை கொண்ட தூயவனே, பக்தியால் உன்னைத் தொழுது அறிய விரும்பியவர்களுக்கு நீ அனலாக எழுந்து அருள் காட்டினாய். அழுதழுது உன்னை பற்றி கொள்ள துடித்தவருக்கு திருப்பெருந்துறை எனும் மோட்ச வீட்டை காட்டினாய். மறையோனாக வந்து உன்னை காட்டி அருளிய என் தெய்வமே, திகட்டவே திகட்டாத ஆரமுதே, எங்களை காக்கும் பொருட்டு இங்கு எழுந்தருள வேண்டும் என் ஐயனே என்கிறார்.
தியாகமே வடிவாக கொண்ட தெய்வம் ஈசன். அவன் மட்டுமே தியாகராஜன் என்று போற்றப்படுகிறான். எக்காலத்தும் நிலைத்து நிற்கும் சிவபெருமான் தேவர்களுக்கு கூட அனலாக பெரும் வெளியாக மட்டுமே காட்சி தந்திருக்கிறான். எவருமே அறிய முடியாத அந்த பரம்பொருள் அடியார்களுக்கு மட்டுமே நேரடியாக ஓடோடி வந்து அருள் தந்து காட்சி தந்திருக்கிறது. அரிவாட்டாய நாயனார், இளையான்குடி மாறனார், சிறுத்தொண்டர், விறன்மிண்ட நாயனார் என பலருக்கும் நேரில் தோன்றி அருள் செய்த அற்புத தெய்வம் ஈசன். அன்பென்னும் சிறைக்குள் மட்டுமே அகப்பட்டு கொள்ளும் அந்த அருள் ஜோதி என்னையும் மறையோன் வடிவில் வந்து ஆட்கொண்டது. அது மட்டுமன்றி பிறவி பெருங்கடலை நீந்த உதவும் திருப்பெரும் துறையெனும் அருள் கோயிலையும் அடையாளம் காட்டியது என்கிறார். ஈசன் மட்டும் வாத ஊராரை ஆட்கொண்டிராவிட்டால் நமக்கு திருவாசகம் எனும் ஞான வழியில் பக்தி என்ற மார்க்கம் கிட்டி இருக்காது. ஆணாகி பெண்ணாகி அனைத்துமாய் நிற்கும் ஈசன் மிக அழகாக மிக தெளிவாக இந்த உலகை இயக்கி வருகிறார். எந்த பந்த பாசத்துக்கும் அடங்கி நிற்காத அந்த பேரருள் அடியார்களின் நேசத்துக்கு மட்டுமே அடங்கி நிற்கிறது. அவர்கள் அன்பு நெஞ்சத்துள் நிலைத்து வாழ்கிறது. நினைக்கும் தோறும் இன்பத்தை வழங்கும் சிவம் சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் என சிவனடியார்களின் சிந்தையில் வாழ்வதாக மாணிக்க வாசகர் கூறுகிறார். அப்படி அடியார்களின் மத்தியில் வாழும் ஈசன் மற்றவர் உய்யும் பொருட்டு இங்கே எழுந்தருள வேண்டும் என்பதே இந்த பாடலில் அவள் விடுக்கும் விண்ணப்பம். திருவாசகத்தின் பாடல்களுக்கு உருகும் அத்தனை அன்பர்களின் நெஞ்சத்திலும் நிச்சயம் ஈசன் வாழ்கிறார் என்பதே உண்மை. அதுவே திருவாசகத்தின் பயன் என்று கூட சொல்லலாம். எளியவர்களின் இல்லங்களில் எழுந்தருளும் ஈசனுக்கு வேண்டியது என்றும் வேண்டாதது என்றும் ஒன்றும் இல்லை, உங்களின் தூய்மையான இதயத்தை தவிர. ஈசன் வந்து செல்லும் கோயிலாக நமது உள்ளத்தை தூய்மையாக வைத்து கொண்டாலே போதும். எளியோர்க்கு எளியோனாக, ஏழைகளுக்கு ஏழையாக விளங்கும் ஈசன் நிச்சயம் நம் இதயத்தில் குடிகொள்வான். ஈசன் குடிகொண்ட உள்ளம் மாசு மறுவில்லாத வாழ்க்கையை மேற்கொள்ளும். அதனால் ஈசனால் ஆட்கொள்ளப்பட்டு சிவமாகவே மாறிவிடும். இதுவே சைவ சித்தாந்தம் சொல்லும் அடிப்படை. மற்ற தெய்வங்களை வணங்கினால் சில சில பயன்கள் கிட்டலாம். ஆனால் சிவத்தை வணங்கினால் மட்டுமே சிவமாகவே மாறவும் முடியும். கல் ஒன்று கைத கைதேர்ந்த சிற்பியால் கடவுளாக மாறும்போது கனிவான மனம் ஒன்றை நிச்சயம் சிவன் அதுவாகவே ஆக்கிக் கொள்ளும் என்பதை இந்த பாடல் வழியாக நமக்கு உணர்த்துகிறார் மாணிக்க வாசகர் என்று கூறி இந்த பாடலின் விளக்கத்தை இத்துடன் நிறைவு செய்கிறேன்.
இனி ஒரு நாளில் எஞ்சியிருக்கும் பாடல்களை பாடி பயன்பெறலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். omnamashivaya. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. thennadudaiya shivane potri, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. thiruchitrambalam.